Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by buymote, buymote online app shopping, buymote e-commerce private limited. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். SBO வழங்கும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் புதிய வேலை வாய்ப்புகள். SBO முத்தான மூன்று திட்டங்களை உருவாக்கி உள்ளது. ஒர்க் ஃப்ரம் ஹோம் முதல் திட்டம் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ். மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் திட்டத்தில் சேர முதலீடு தேவையில்லை. இலவசமாக இணைந்து தினந்தோறும் கொடுக்கும் டாஸ்கை செய்து மாத வருமானத்தை ஈட்டலாம். மற்றும் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் குறைந்தபட்சம் ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போட தெரிந்திருக்க வேண்டும். மற்றும் இவர்களுக்கு பயிற்சி SBO நிறுவனத்திலிருந்து பல வீடியோக்கள் வழியாக தெரிந்து கொள்ளலாம். இரண்டாவது திட்டம் இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர். இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர் திட்டத்தில் ரூபாய் 5999 முதலீடு செய்து மாதம் 1500 வீதம் சம்பளமாக ஈட்டலாம். தினந்தோறும் கொடுக்கும் டாஸ்க் செய்வதன் மூலம். இவர்கள் யாரையும் அறிமுகப்படுத்த தேவையில்லை, ரெஃபர் செய்ய வேண்டிய கட்டாயம் இல்லை. இண்டிவிஜுவல் மார்க்கெட்டர் முதலீடு செய்யும் 5999க்கு பைமோட் நிறுவனத்தில் 6000 பாயிண்ட்டுகள் உடைய கூப்பன் மூலம் பைமோட்டில் எப்பொழுதெல்லாம் இவர் பர்ச்சேஸ் செய்கிறாரோ அப்பொழுதெல்லாம் டிஸ்கவுண்ட் பெற்று 6000ஐ வருமானமாக ஈட்ட முடியும். இண்டிவிஜுவல் மார்க்கெட்டருக்கு விருப்பம் இருந்தால் அறிமுகப்படுத்தலாம், ரெஃபர் செய்யலாம். ரெஃபர் செய்வதன் மூலம் இவர் அதிக வருமானத்தை ஈட்ட வாய்ப்புள்ளது. மார்க்கெட்டிங் அசோசியேட்டுக்கு தரத்திற்கு இவரை தன்னை உயர்த்தி கொண்டு அதிக வருமானம் ஈட்ட மாபெரும் வாய்ப்பு உள்ளது. இவர் அவருடைய விருப்பத்தை பொறுத்தது. மூன்றாவது திட்டம் மார்க்கெட்டிங் அசோசியேட். மார்க்கெட்டிங் அசோசியேட் ரூபாய் 5999 செலுத்தி கண்டிப்பாக ஒரு ரெஃபர் இவர் செய்ய வேண்டும். ஒருவரை அறிமுகப்படுத்தியே ஆக வேண்டும். அறிமுகப்படுத்துவதன் மூலம் இவர் மாதம் 14,500க்கு மேல் வருமானம் ஈட்ட மார்க்கெட்டிங் அசோசியேட் திட்டத்தில் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. மார்க்கெட்டிங் அசோசியேட் தினந்தோறும் கொடுக்கும் டாஸ்க் மூலம் வருமானம், இவர் அறிமுகப்படுத்துவர் நபர் மூலம் வருமானம், இவர் அறிமுகப்படுத்துவர் தினந்தோறும் செய்யும் டாஸ்க் மூலம் வருமானம் என எண்ணற்ற வருமானம் மூலம் இவர் 14,500 குறைந்தபட்சம் மாதம், அதற்கு மேலும் சம்பாதிக்க வாய்ப்பு உள்ளது. பெனிஃபிட் ஆஃப் பர்ச்சேஸ் 5999க்கு பைமோட் கூப்பன் பெறுவதன் மூலம் இவர் மாறாக முதலீடு செய்த 6000ஐ மீண்டும் திரும்ப பெறும் வாய்ப்பு உள்ளது. திட்டத்தில் சேர வயது 18 வயது இருக்க வேண்டும், பேன் கார்டு இருக்க வேண்டும், வங்கி கணக்கு இருக்க வேண்டும் மற்றும் கம்பெனி சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு இருக்க வேண்டும். இவர்களை கட்டாயப்படுத்தி கம்பெனிக்கு முதலீடு செய்ய வேண்டிய அவசியமில்லை. விருப்பம் இருந்தால் இணைந்து வருமானம் ஈட்டலாம்.